Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்மியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து சிகப்பு அவல் வச்சுட்டு குழிப்பணியாரம் வந்து பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு டக்குன்னு இமீடியட்டாக இந்த ரெசிபி வந்து நம்ம பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்லையும் வந்து நம்ம பண்ண போகிறோம். காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம கோதுமை மாவுலாம் இதோட ஆட் பண்ணி நம்ம வந்து பண்ண போகிறோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சிகப்பு அவல் வந்து ஒரு ட்ரை பேனில் நல்லா வறுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் பொடிச்சிக்கலாங்க. நல்லா ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா அவல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா அவல் வந்து நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நம்ம ஆற ஆறுனதுக்கு பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாங்க. வெள்ளை அவல்லையும் இது வந்து நம்ம பண்ணலாம். பட் சிகப்பு அவல் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும் பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது. ஸோ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பிறகு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாங்க, நுணுக்கிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒன்றரை ஒன்றரை கப் அளவுக்கு, நம்ம எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தீங்களோ அதுலேயே ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா வெல்லத்தை நுணுக்கிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இனிப்பு கூட வேணும்னா ரெண்டு கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணியில் ஜஸ்ட்டு வெல்லம் கரையிறதுக்கு மட்டும்தான் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பாகு மாதிரிலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுன்னா போதும். கரையிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் கரைஞ்சிருக்கும். கரைஞ்சால் போதும். இதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுட்டு சூடு ஆறின பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அவல் வந்து நுணுக்கியாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் இந்த பதத்துக்கு நுணுக்கிக்கோங்க. கொஞ்சம் கொரக்கொரப்பாக தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு வந்து நம்ம அவல் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப் அளவு அதிலேயே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா எப்படி நல்லா ரொம்ப ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வெள்ளை பாகு வேறு அதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க கையால். ரொம்ப தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு அது ஊறுற அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா போதும். அதுக்கு பிறகு நம்ம வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வந்து நம்ம குழிப்பணியாரம் ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக வந்து நமக்கு மாவு வந்து தயாராகிடுங்க. ஸோ நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மாவு கரைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இது தனியாக இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு தனியாக வந்து நம்ம வச்சிடலாம். ஒரு ஊ கொஞ்ச நேரம் ஊறுனுச்சுன்னா போதும். இதுக்கிடையில் நம்ம வந்து கேரட் துருவின கேரட்டு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு ட்ரை பேனில் வறுத்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. ஸோ நல்லா கரைச்சாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கட்டும், ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ இப்போ ஒரு ட்ரை பேனில் கொஞ்சமாக வந்து இது நெய் எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஆயில் வேணும்னா சேர்த்து கூட நம்ம வதக்கி ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா தட்டிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், திருவுண தேங்காய் எடுத்துக்கலாங்க. அதையும் நான் வந்து வ வதக்கி வ வதக்கி விட்டுக்கலாம். கேரட் வந்து இது மாதிரி நம்ம வந்து ஒரு நாலு கேரட்டை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கேரட்டு, தேங்காய் இதெல்லாம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் துருவி வந்து சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் விருப்பப்பட்ட காய்கறிகள் சேர்க்கணுன்னாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் இதெல்லாம் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் கலர், தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நீங்கள் வந்து மறுநாள் இப்போ நம்ம ஈவினிங் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாங்க. லைட்டாக கேரட்டு தேங்காவோட கலராக நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு, நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அதை வந்து நம்ம மாவில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு அதுக்கு பிறகு நம்ம வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த குழிப்பணியாரம் நல்லாவும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பால் வந்து ஒரு பவுலில் சும்மா அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அரை பவுல் அரை பவுல் இருந்ததுன்னா இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. நம்ம கப்புன்னா நம்ம அளவு எடுத்தோம்ல அந்த அளவு கிடையாது. சும்மா கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு பால் மட்டும், இல்லை அரை டம்ளர் அப்படி கூட கணக்கு வச்சுக்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு இதோடு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குழிப்பணியார சட்டி வச்சு நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து திருப்பி ஊற விடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம். அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா உங்களுக்கு வந்து சமையல் சோடா இதெல்லாம் நம்ம வந்து போடாமலே பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும் நமக்கு குழிப்பணியாரம். நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு வந்து தயாராகிடுச்சு. தேவைன்னா நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குழிப்பணியார சட்டி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கெலாம் வரும். கொஞ்சம் மெதுவாக மட்டும் ஸ்லோவாக திருப்பி போடையில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அவுள் சேர்த்துருக்கறனால நல்லாவே பார்த்திங்கன்னா குழிப்பணியாரம் சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு போய்டும். கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் அல்லது நெய் வேண்டாம்னா எண்ணெய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டியாக எடுத்து குழிப்பணியாரமாக எல்லாத்தையும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா மேலே மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு பிறகு நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த குழிப்பணியாரம் கிடைக்கும். ஏன்னா சிகப்பு அவல் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டாச்சு.
நல்லா எடுக்கிறதுக்குலாம் உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி தான். பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட இது நம்ம சாப்பிட்டா, ஏன்னா வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கோம், ஜீனியெல்லாம் ஆட் பண்ணலை. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எல்லாமே இப்போ நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு ஹெல்த்தியான குழிப்பணியாரம் வந்து தயாராகிடுச்சுங்க. நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. எடுத்தாச்சு. நல்லா பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா புஃப்னு புஃபி வந்திருக்கு. நல்லா உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம அவுல்லாம் நான் அவுல் தான் அதிகமாக சேர்த்துருக்கோம். கோதுமை மாவு வந்து ஒரு கப் அளவு தான் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து அந்த அவுளோட டேஸ்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் குழிப்பணியாரம் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எல்லா மாவுகளையும் குழிப்பணியாரமாக இது மாதிரி ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து தயாராகிடுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. நம்ம Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய உள்ளே போட்டிருக்கோம். அதையும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நல்லா வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு டக்குன்னு இமீடியட்டாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.